ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இன்று உன் வராகி அம்மா உனக்காக என்ன பரிசு கொண்டு வந்திருக்கிறாள் என்று யோசித்துக் கொண்டிருக்கிறாய் அல்லவா? தொடுவதற்கு முன்பாக நீ சற்று யோசித்தாய். எது நமக்காக இருக்கும் அம்மா, நமக்கு எது நல்ல வார்த்தைகளை சொல்வாள், எதில் நமக்கான நல்ல பரிசு கிடைக்கும் என்று ஒரு நிமிடம் நீ சிந்தித்து விட்டு தான் இதை தொட்டிருக்கின்றாய். உன் மனதிற்குள் இந்த தெளிவுதான் வேண்டும் என்று உன் அம்மா நினைக்கின்றேன். என் குழந்தை என்னிடம் கேட்டது என்ன தெரியுமா? நீ என்ன பரிசு வேண்டுமானாலும் எனக்கு கொடு, ஆனால் எனக்கு தேவை நிம்மதி என்ற ஒன்று மட்டும்தான். நீ எது கொடுத்தாலும் கடைசியில் எனக்கு அது நிம்மதி கிடைக்கின்ற விஷயமாக இருக்க வேண்டும். மனதிற்குள் எப்பொழுதுமே அமைதி இருக்க வேண்டும். எந்த ஒரு சண்டைகளுக்கும் சச்சரவுகளுக்கும் இல்லாத வாழ்க்கை எனக்கு கொடுக்க வேண்டும். யாரும் என்னை பார்த்து எந்த ஒரு கேள்விகளையும் கேட்கக்கூடாது. நான் எந்த தவறும் செய்யாமல் என் மீது யாரும் பழி போடக்கூடாது. எல்லாருக்குமே உண்மையாக இருக்கின்ற எனக்கு எனக்கு எல்லோரும் உண்மையாக இருக்க வேண்டும் என்று நினைத்து என் குழந்தை நீ தொட்டாய் அல்லவா? என் குழந்தை நீ தொட்டதில் என்ன இருக்கின்றது என்று சொல்வதற்கு முன்பாக நீ தொட்டதில் என்ன இருந்தது என்று சொல்கிறேன். நீ தொடாததில் என்ன இருக்கிறது என்று சொல்கிறேன். என் அன்பு குழந்தையே, அதில் இருந்தது உனக்கு நிம்மதி இல்லாமல் இழக்க செய்வதற்கான சில விஷயங்கள்தான். அதை தொட்டு இருப்பாயானால் இன்னும் சில காலங்கள் உனக்கு வாழ்க்கையில் கஷ்டங்கள் இருந்து இருக்கும். என் குழந்தையே, நீ நினைக்கலாம், அம்மா ஒன்றில் நீ நல்லதை வைத்து இன்னொன்றில் எனக்கு கெட்டதை வைத்தாயா என்று. நிச்சயமாக இல்லை. அதிலிருந்து நீ நிறைய பாடங்கள் கற்றுக்கொள்ள வேண்டியிருக்கிறது. வாழ்க்கையில் சோதனைகள் இன்னும் உனக்கு அதிகமாக இருக்கிறது என்பதை உணர்த்துவதற்காகத்தான் அந்த விஷயத்தை அம்மா வைத்திருந்தேன். ஆனால் என் குழந்தை அதை தொடவில்லை. என் பிள்ளை, உன் வாழ்க்கையில் உனக்கு இப்பொழுது என்ன கிடைக்க வேண்டும் என்று நினைத்திருந்தாயோ, என்ன பரிசு உனக்கு இந்த வராகி அம்மா கொடுத்தால் நீ சந்தோஷமாக இருப்பாய் என்று நினைத்தாயோ, அதைதான் சர்வ நிச்சயமாக தொட்டிருக்கின்றாய். அம்மா உன்னை சமாதானப்படுத்துவதற்காகவோ இல்லை உன்னை சந்தோஷப்படுத்துவதற்காகவோ நிச்சயமாக பொய் சொல்லவில்லை என்பது உனக்கு நன்றாக தெரியும்.
இந்த வராகியானவள் உள்ளதை உள்ளபடி மட்டுமே சொல்வேன். நீ மனவேதனை அடைவாய் என்பதற்காக உன் வாழ்க்கையில் நடக்க இருக்கின்ற விஷயங்கள் எல்லாம் நான் ஒரு பொழுதும் மறைக்க மாட்டேன். என் குழந்தைக்கு என்னவெல்லாம் தேவை என்பது எனக்கு நன்றாக தெரியும். என் குழந்தையே, நான் நீ மனவேதனைப்பட்டுவிடக்கூடாது என்பதற்காக உனக்கு எல்லாவற்றையும் பொய்யாக சொல்லிக் கொண்டிருப்பேன் என்றால் எதையும் தாங்குகின்ற மன வலிமை உனக்குள் இல்லாமல் போய்விடும். என்ன நடந்தாலும் அதை எதிர்கொள்கின்ற மனப்பக்குவம் உனக்கு வேண்டும் என்று அறிவுரை வழங்கிக் கொண்டிருக்கின்ற உன் அம்மாவே உன்னிடம் மனம் சமாதானம் அடையும்படி ஒரு பொழுதும் பேசிவிட மாட்டேன். எதிர்காலத்தில் என்ன நடக்கும் என்று நான் சொல்கின்றேனோ அது நிச்சயம் நடக்கும். பிரச்சனைகள் இருக்கும் என்றால் நான் நிச்சயமாக அதை வெளிப்படையாக சொல்லிவிடுவேன். பிரச்சனைகள் வரும் என்ற சூழ்நிலை உனக்கு இருக்கிறது என்றால் அவற்றையெல்லாம் நீ அனுபவித்துத்தான் ஆக வேண்டும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அடிபட்டு மிதிப்பட்டு தான் நீ உன் வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்றால் அதை யாரால் தடுத்து நிறுத்த முடியும்? என் குழந்தை, நீ தொட்டது இதுவெல்லாம் இல்லாமல் சந்தோஷமான ஒரு மனநிலையை இருப்பதற்கான ஒரு சூழ்நிலையை உருவாக்கக்கூடிய நல்ல விஷயங்களை தான் நீ தொட்டிருக்கின்றாய். அதில் உனக்கு இருப்பது உனக்கு நீ இப்பொழுது என்னிடம் கேட்ட ஒரு முக்கியமான வேண்டுதல். நீ என்னிடம் என்ன கேட்டாய் என்று ஒரு முறை சிந்தித்துப் பார். அதை உன் கைகளில் அப்படியே ஒப்படைக்கப் போகின்றேன். இது கிடைத்த பிறகாவது என் குழந்தை மனவேதனை அடையாமல் சந்தோஷமாக இருப்பாய் என்று நான் நம்புகிறேன். என் குழந்தை மனதிற்குள் எத்தனையோ விஷயங்களை போட்டு குழப்பிக் கொடு கொண்டதோடு மட்டுமல்லாமல் வேண்டுதல் வைப்பதற்கு முன்பாகவே இது வேண்டுமா வேண்டாமா என்று நீ நிறைய முறை சிந்தித்தாய். நல்லபடியாக சிந்தித்து தெளிவான ஒரு முடிவை எடுத்திருக்கின்றாய். நீ எடுத்திருக்கின்ற இந்த முடிவு நிச்சயமாக உன் வாழ்க்கையில் உனக்கு நல்ல பலனை கொடுக்கத்தான் போகிறது. எதுவெல்லாம் என் குழந்தையின் வாழ்க்கைக்கு சிறந்ததாக உன் அம்மா நினைக்கின்றேனோ நான் அதுவெல்லாம் உனக்கு கொடுக்க வேண்டும் என்று தான் உடனடியாக நினைப்பேன். ஆனால் சில சமயங்களில் என் குழந்தை ஏதேனும் தவறான முடிவை எடுத்திருப்பாயோ, அவசரப்பட்டு நீ தேர்ந்தெடுத்திருப்பாயோ என்று தான் அம்மா அதற்கான சில அரிச்ச செய்ய வேண்டிய சூழ்நிலை வந்து விடுகிறது. அதன் பிறகுதான் உனக்கு எல்லாம் உன் கைகளில் வந்து சேரும். எனக்கு சரியில்லை என்று ஒரு விஷயம் படுகிறது என்றால் நீ அழுது கேட்டாலும் புரண்டு கேட்டாலும் நான் உனக்கு தரமாட்டேன். ஏனென்றால் உன்னுடைய அழுகையானது இன்று ஒரு நாளோடு முடிந்துவிட வேண்டும் என்று நான் நினைப்பேன். அது காலம் முழுவதும் உனக்கு தொடர்ந்து வந்து விடக்கூடாது என்று அம்மா நினைக்கின்றேன். காலம் முழுவதும் நீ ஒரு விஷயத்தை தவறாக முடிவு எடுத்து விட்டாய் என்று தொடர்ந்து வருவதற்கும் பதிலாக இதோடு முடிந்துவிட்டது என்றால் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்கள் எல்லாமே இன்றோடு முடிந்து நீ அடுத்ததை நோக்கி நகரச் சென்று விடுவாய். ஆனால் இதுவே உனக்கு நிரந்தரமான விஷயமாக மாறுகிறது என்று எனக்கு முன்கூட்டியே தெரியும் பொழுது நான் எப்படி உனக்கு தருவேன்? என் குழந்தையே, அந்த நேரத்தில் என் மீது கோபம் வரலாம், அம்மா நமக்கு தரவில்லை என்று வேதனை வரலாம், என் வாழ்க்கையை நீ கெடுத்து விட்டாயே என்று நீ அழுது புலம்பலாம். என் குழந்தையே, உனக்கு அந்த நேரத்தில் உன்னுடைய மனது அப்படித்தான் சிந்திக்கும். உனக்கு முன்னால் நானே வந்து நின்னால் கூட உன்னுடைய கண்கள் எல்லாவற்றையும் மறைக்கத்தான் செய்யும். ஏனென்றால் உன்னுடைய ஆசை உனக்கு அத்தனை முக்கியம். ஆசையும் விருப்பத்தையும் விட வாழ்க்கையில் யதார்த்தத்தை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நீ விரும்பியதை நான் உனக்கு தருகிறேன் என்று சொல்லிவிட்டு இது போன்ற விஷயங்களை சொல்கின்றேன் என்றால் நான் உனக்கு வைத்த பல சோதனைகள் தாண்டிதான் உனக்கு இது கிடைக்கின்றது என்பதை நீ புரிந்து கொள்வதற்காகத்தான் வராகியானவள் எதுவும் செய்யாமல் இருந்து கொண்டிருக்கிறாள் என்று நீ நினைத்துவிடக்கூடாது. உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்தையும் நீ எந்த அளவிற்கு யோசிக்கின்றாயோ அதை விட பல மடங்கு அதிகமாக உன் அம்மா யோசித்துக் கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையே, இது போன்று உன் வாழ்க்கையில் எந்த ஒரு கஷ்டங்களும் வந்துவிடக்கூடாது. இதுவரை நீ பட்டது போதும் என்று நான் நினைக்கின்றேன். நிச்சயமாக நான் உனக்கு தருகின்ற பரிசு நீ வாழ்க்கையில் மறக்க முடியாத பரிசாகத்தான் இருக்கப் போகிறது. காலம் முழுவதும் இதை நினைத்து நீ உன் தாயானவள் எனக்கு நிச்சயமாக எனக்கு நன்றியை சொல்வாய். என் குழந்தையே, நீ நினைப்பாய் பரிசு என்று சொன்னாயே, எனக்கு ஒரு கஷ்டத்தை கொடுத்தாயே என்று. என் பிள்ளையே, அந்த கஷ்டத்திலிருந்து உனக்கு ஒரு நல்ல விஷயம் பிறக்கும் என்ற நம்பிக்கை இருக்க வேண்டும். என்ன நடந்தாலும் அதை நாம் நம் தாய் நம் தாய்தான் நமக்கு தருகின்றாள். நம்மை நிச்சயமாக இதிலிருந்து மீட்டு எடுக்க அவள் ஏதேனும் ஒரு வழியை நமக்கு காண்பித்து கொடுப்பாள். அந்த வழியில் சென்றால்தான் நமக்கான நல்ல வாழ்க்கை அங்கே காத்து கொண்டிருக்கும் என்ற எண்ணம் உனக்குள் வந்துவிட வேண்டும். நன்மையும் தீமையும் தருவது உன் அம்மா நான் என்று நீ உணரும் பொழுது இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களுமே நான் சந்தோஷமாக அனுபவிக்க கற்றுக்கொள்வாய். நான் தருகின்ற பரிசு நிச்சயமாக உன்னுடைய மனது முழுமையான சந்தோஷத்தை அடையத்தான் போகிறது. வாழ்க்கை என்றால் என்னவென்று என் குழந்தை உணரத்தான் போகிறது. மன நிம்மதியோடு எப்பொழுதுமே மற்றவர்களுக்காக எந்த கெடுதலும் நினைக்காமல் சந்தோஷமாக நீ இருக்க வேண்டும் என்று இந்த வராகி அம்மா உனக்கான ஆசைகளை அதில் அனுப்பியிருக்கின்றேன். பரிசு என்பது அத்தனை எளிதில் யாருக்கும் கிடைத்து விடாது. கஷ்டங்களிலேயே அதிகப்படியாக இருந்து அதில் தேவையில்லாத விஷயங்களில் சிக்கி தவிக்கின்றவர்களுக்கு மத்தியில் உனக்கு ஒரு பரிசினை உன் அம்மா கொண்டு வந்து உன் கைகளில் தருகிறேன் என்றால் என் குழந்தையின் மனம், என் குழந்தையின் மனது எந்த அளவிற்கு பூரிப்படையும் என்பதை நான் நன்கு உணர்வேன். அதனால் உன்னுடைய எதிர்பார்ப்பினை நான் நிச்சயமாக ஏமாற்றத்தினை கொடுத்து விட மாட்டேன். என் குழந்தையே, அம்மாவின் கைகளிலிருந்து பெறுவதை நீ சந்தோஷமாக காலம் முழுவதும் பெற்று நல்லபடியான வாழ்க்கை நடத்த வேண்டும். நீ விரும்பியதை தான் நான் உனக்கு தரப்போகின்றேன். நீ வேண்டும் என்று நினைத்தால் அதை அப்படியே நீ திருப்பி அனுப்பிவிடலாம். உன் வாழ்க்கை என்ன என்பதை நான் நினையும் நினைத்து செய்திருக்கின்றேன். நாம் அன்பு வைத்தோம், ஆசை வைத்தோம், அது நம்மை ஏமாற்றியது. ஆனால் நாம் வெறுத்தோம், வெறுத்ததும் நாம் வேண்டாம் என்று தள்ளியதும் நம் மீது இத்தனை அன்பு வைத்திருக்கிறதே என்று நீ புரிந்து கொள்ளப் போகின்ற காலகட்டத்தில் இருந்து கொண்டிருக்கின்றாய். எல்லாம் புரிந்து எல்லாம் தெரிந்து வாழ்க்கையில் எல்லாவற்றையும் உணர்ந்து என் குழந்தை நல்லபடியாக வாழ்க்கையை வாழ தொடங்கப் போகிறாய். இனிமேல் உனக்கு எந்த ஒரு கஷ்டமும் நெருங்காது. அப்படியே வருகின்ற கஷ்டங்களாக இருந்தாலும் அவையெல்லாம் மிக விரைவாகவே உனக்கு நல்ல அனுபவத்தை தந்துவிட்டு சென்றுவிடும் என்று எந்த மாற்றமும் கிடையாது. என் குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசிர்வாதம் கண்டிப்பாக கிடைக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.